பால்காரர் முருகனிடம் எருமை ஒன்றும் நான்கு பசுமாடுகளும் இருந்தன. அவருடைய கிராமத்திலும் சுற்றியுள்ள சிறு சிறு கிராமங்களிலும் பாலை விற்று வந்தார். தினமும் அதிகாலையிலேயே எழுந்து தொழுவத்தை சுத்தம் செய்வார். மாடு கன்றுகள் குடிப்பதற்குத் தண்ணீரும் சாப்பிட வைக்கோலும் வைப்பார். பாலை கறந்தவுடன் குடத்தில் எடுத்துக்கொண்டு வாடிக்கையாளர் வீடுகளுக்குச் சென்று கொடுப்பார். முருகனின் மனைவி வள்ளியும் அதிகாலையிலிருந்தே தன் கணவனுக்கு உதவி செய்வாள். பாலில் தண்ணீர் கலக்காமல் நேர்மையுடன் விற்று வந்தார் முருகன். அதனால் கிராமத்து மக்கள் முருகனிடம் பால் வாங்குவதையே விரும்பினார்கள். பாலை விற்று சம்பாதித்து முருகனும் வள்ளியும் இரு பெண் குழந்தைகளுடன் குடும்பத்தை மகிழ்ச்சியுடன் நடத்தி வந்தார்கள். ஒருநாள் பக்கத்து ஊரில் பால் ஊற்றிவிட்டு திரும்பிக் கொண்டிருந்த போது முனியனைச் சந்தித்தார். என்ன முருகா, பிழைக்கத் தெரியாதவனாயிருக்கிறாயே, உன்னிடத்தில் நான் இருந்தால் என்ன செய்வேன் தெரியுமா என்று பீடிகை போட்டார் முனியன். முனியனும் பால் ஊற்றுபவர்தான். அவர் பக்கத்து ஊரில் இருக்கிறார். முனியனிடமும் மாடுகளும் எருமைகளும் இருந்தன. ஆனால் பாலில் தண்ணீர் கலக்காமல் விற்க மாட்டார். அதனால் மக்கள் முனியன் ஊற்றும் பாலை விரும்பவில்லை. முருகனின் பாலை பற்றி கேள்விப்பட்டவர்கள் முனியனின் பாலை நிறுத்திவிட்டு முருகனிடம் பால் வாங்கத் தொடங்கினார்கள். இதனால் முனியனுக்கு முருகன் மேல் பொறாமை. எப்படியாவது முருகனின் பால் வியாபாரத்தை கெடுக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தார். ஆனால் முருகனுக்கு தன்மேல் முனியன் கொண்டுள்ள தீய எண்ணம் பற்றி எதுவுமே தெரியாது. என்ன முனியன்னே சொல்றீங்க, எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே யதேச்சையாக கேட்டார் முருகன். ஆண்டவன் புண்ணியத்தில் எனக்கு ஒரு குறையும் இல்லாம இருக்கிறேன் என்று மீண்டும் இயல்பாகவே சொன்னார் முருகன். முருகா, உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. உன் குழந்தைங்க வளர்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு செலவே இனிமேலதான். கையில நாலு காசு இருந்தாதான் நல்லது. பால்ல கொஞ்சம் தண்ணி கலந்து ஊத்தினாலும் வாங்குறவங்க வாங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. கொஞ்சமா தண்ணி கலந்தா ஒண்ணுமே தெரியாது. நான் சரிக்கு சரி தண்ணி கலந்துதான் ஊத்துறேன். என்கிட்ட வாங்காமலா இருக்காங்க. அதனால புத்தியோட பொழைச்சுக்கப்பா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் சொல்லிவிட்டு முருகனின் முகத்தை பார்த்தார் முனியன். என்னமோ உன் நன்மைக்குத்தான் சொன்னேன். தங்கமா அள்ளிக் கொடுத்தாலும் கிடைக்கிறவரை லாபம்னு வாங்கிட்டு போயிடுவாங்க. நஷ்டப்படுறது நாமதானே. சரின்னா நீங்க சொன்னபடி செய்யறேன் என்ற முருகன் தன் வழியே நடந்தார். முருகனின் மனதில் சபலம் புகுந்தது. முனியண்ணன் சொல்வதிலும் அர்த்தம் இருக்கத்தான் செய்கிறது. குழந்தைங்க வளர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இனிமேல் எல்லாமே செலவுதான். ஏதாவது ஒரு விதத்தில் சேர்த்து வைத்தால்தானே நாமும் நிம்மதியாக இருக்க முடியும் நினைத்து கொண்டே முருகன் வீடு வந்து சேர்ந்தார். அடுத்த நாள் தண்ணீர் கலந்த பால் குடத்தை சுமந்து கொண்டு அடுத்த கிராமத்துக்கு புறப்பட்டார். மனதுக்குள் வண்டு புகுந்து துளைப்பது போலிருந்தது. பழைய தெம்பு இல்லை. எதிரே நிற்கும் மரம் கூட பூதம் நிற்பது போலத் தோன்றியது. திடீரென்று தலையில் யாரோ தட்டுவது போல இருந்தது. பால்குடத்தை சரியாகத் தாங்கிப் பிடிக்க கையை எடுப்பதற்குள் கை தவறி பால்குடம் விழுந்து பால் சிந்திவிட்டது. உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கோபமான முருகன் எறிவதற்கு கல்லை எடுத்தார். அதற்குள் காகம் பறந்துவிட்டது.
வேறு வழியின்றி வீடு வந்த முருகனுக்கு அன்று மனசே சரியில்லை. இனிமேல் தண்ணீர் கலப்பதைத் தவிர வேறு வழியில்லை. இப்படியெல்லாம் இழப்பு வந்தால் எப்படித்தான் சரிகட்டுவது? இதுவரை இப்படி ஆனதே இல்லை என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருந்தார். அடுத்த நாளும் அதே போல தண்ணீர் கலந்த பாலை எடுத்துக்கொண்டு அதே வழியில் சென்றார். முந்திய நாளை விட மனது இன்னும் பாரமாக இருந்தது. எச்சரிக்கையாக பால் குடத்தை பிடித்துக் கொண்டே வந்தார். வழியிலிருந்த அதே மரத்தை தாண்டிச் செல்வதற்குள் காகம் தலைக்கு மேலே பறந்து வரத் தொடங்கியது. காகத்தைக் கண்டதும் முருகனின் கால்கள் நின்றன. ஏ காகமே, ஏன் இப்படிச் செய்யறே? என் பிழைப்பையே கெடுக்கறியே! முருகனின் உதடுகள் முணுமுணுத்தன. மீண்டும் காகம் பால்குடத்தை நோக்கி பறந்து வந்தது. பணத்தாசை வந்துருச்சு இல்லையா? இவ்வளவு நாள் இல்லாம இப்ப இப்படி தண்ணீர் கலந்து விற்பது தப்பு இல்லையா? அநியாயமா சேர்க்கும் பணம் தங்காதுன்னு தெரியாதா? காகத்தின் குரல்தானோ? காகம்தான் அறிவுரை சொல்கிறதா? ஐயோ, நான் எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சுட்டேன். இவ்வளவு நாள் இல்லாத பணத்தாசை என்ன குழியில தள்ளிடுச்சு. முனியண்ணன் என் வியாபாரத்தை கெடுத்து நாசம் பண்ண பார்த்திருக்கிறாரே. நல்ல வேளை கடவுளே காகத்தின் வழியா நமக்கு அறிவுரை வழங்கிட்டாரு என்று மனம் தெளிவாகி மீண்டும் பழையபடி தண்ணீர் கலக்காத பாலை எடுத்துக்கொண்டு நடந்த முருகனின் தலைக்கு மேலே நிழல் கொடுத்து காகமும் பறந்து வந்தது. நேர்வழியில் செல்பவர்களுக்கு தெய்வம் துணை நிற்கும் என்பது எவ்வளவு பெரிய உண்மை. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.